கோர்ட்லேருந்து வந்திருக்க ஒரு சூப்பரான அலுவலக உதவியாளர் பணி டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களோட குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷனுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சென்னை குற்ற வழக்கு தொடர்பு துறை இயக்குனர் அலுவலகத்தில் காலியாக உள்ள ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்பும் பொருட்டு தான் தகுதியான நபர்களிடம் இருந்து ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியோட பெயர் வந்து அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை வந்து அரசு விதிகளின்படி சென்னை குற்ற வழக்கு தொடர்பு இயக்குனர் அலுவலகத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல், இதெல்லாம் தான் உங்களோட ஒர்க்கு. சேலரின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரை வந்து கொடுக்குறாங்க. குறைந்தபட்ச வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு உங்களுக்கு எயிட்டீன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதிகபட்ச வயது வரம்பு வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினராக இருந்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயது, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்புல முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் சீர் மரபினர், அதாவது B C, B C M, M B C and D C இவங்களுக்கு முப்பத்தி நான்கு வயது வரை வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் எஸ்சி, எஸ்டி அண்ட் ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயது வரை வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு, but maximum limit age limit வந்து உங்களுடைய கம்யூனிட்டி படி வேறுபடுது. காலி பணியிடம் என ஒன்று ஒன்று தான். ஸோ ஜென்ரல் டேர்ன் தான் கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடு அரசு விதிமுறைகளின்படி நடைமுறுத்தப்படும். ஓகே, ஸோ இதுக்கான கல்வி தகுதி பார்த்துடலாம். இந்த மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப்னாலே உங்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு தான் இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரியணும். ரெண்டாவது, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நெடுஞ்சாலை ஐந்து, காமராஜர் சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் அஞ்சரைக்குள்ளே வந்து போயிருக்கணும். பணி நியமனம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட நியமனத்திற்கான நேர்காணலை ஒத்திவைக்கவோ நியமன அறிக்கையை எவ்வித முன்னறிவிப்புமின்றி ரத்து செய்யவோ குற்ற வழக்கு தொடர்புத்துறை இயக்குனர் அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது. மேலும் தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்துத் தேர்வும் நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தெரிவிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளை தவறாது பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா காம்படிஷன் வைப்பாங்க, அதாவது எக்ஸாம் வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் எக்ஸாம் இருக்காது, டே டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாகவே ஆட்களை தேர்வு செஞ்சுருவாங்க. உங்களுக்காக சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் வந்து இந்தியராக இருக்கணும், சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும், சென்னை டிஸ்ட்ரிக்குள்ளே எந்த ஊராக இருந்தாலும் சரி சென்னை டிஸ்ட்ரிக்டாக இருக்கணும். விண்ணப்ப படிவம் வந்து சரியான தகவல்களுடன் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். குறைபாடு உடைய முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத மற்றும் தவறான தகவல்களை அளித்துள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும்.
நேர்காணலின் போது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் மற்றும் இதர அசல் சான்றிதழ்களுடன் வரப்பெற வேண்டும். மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம் மற்றும் இதர சான்றிதழ்களின் நகல்களுமே வந்து சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்ப படிவத்துடன் அனுப்பணும். எல்லாமே ஜெராக்ஸ் தான். விண்ணப்பங்கள் வந்து தெரியும் நமக்கு, ஜனவரி அஞ்சாந்தேதி ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல அனுப்பணும். நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு பயணப்படி அகவிலைப்படி அளிக்கப்படாது. ஸோ நீங்கள் வர்றீங்கன்னா ட்ராவல் அலவன்ஸ் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும், அதுக்கு அவங்க எதுவும் தரமாட்டாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் மட்டுமே அனுப்பப்படணும். நேரிலோ அல்லது அலுவலகத்திலோ சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் வந்து போஸ்ட் மூலியம் மட்டும்தான் அனுப்பணும். இதுதான் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ரொம்ப பேசிக்கான ஃபார்ம் தான். உங்களோட ஃபோட்டோ கொடுக்கணும், அப்புறம் உங்களோட நேம், தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி பள்ளி சான்றிதழ் படி, மதம், பாலினம், வகுப்பு, கல்வி தகுதி, நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கான ஜெராக்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். ஸோ என்ன முடிச்சிருக்கீங்களோ சர்டிஃபிகேட் உள்ளது மட்டும் கொடுங்க. அப்புறம் விண்ணப்பதாரர் சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவரா இல்லையா, உங்களோட permanent address, mobile number, employment ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்றைக்கு ரினியூவல் பண்ணியிருக்கீங்க அதை பற்றியும் கேட்டிருக்காங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கோங்க, அதை பற்றி கூட உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் இருப்பிடச் சான்றிதழ், ஃபார் எக்ஸாம்பிள் ஆதார் எண் இல்லை வாக்காளர் அடையாளம் இல்லை குடும்ப அடையாள அட்டை ஏதாவது ஒரு அதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அப்புறம் தற்போது நீங்கள் ஏதாவது வேலையில் இருந்தீங்கன்னா அதையுமே சொல்லலாம். லாஸ்ட்டாக இதெல்லாம் நான் சரின்னு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சைன் அண்ட் டேட் நீங்கள் ஃபில் பண்ணி இதில் கொடுத்துருக்க முகவரிக்கு அனுப்பினாலே போதுமானது. அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.